அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவர் கூறுகிறார், யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோ காப்பர் சொல் இழுக்குப்பட்டுன்னு சொல்கிறார் பாருங்க. இந்த குறளுக்கு என்ன பொருளுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒருவர் எவற்றை அடக்க விட்டாலும் நாக்கை அடக்க வேண்டும். ஏன்னா இந்த நரம்பில்லாத நாக்கு எதையாவது கண்ணா பின்னான்னு பேசி விட்டுரும். எங்கேயாவது எதையாவது தெரியாமல் நம்மளை அறியாமல் நம்ம பேசிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த வார்த்தை ஏற்படுத்தக்கூடிய விபரீத விளைவுகள் அதிகம். அதனால் கொஞ்சம் எல்லாரும் பேசும்போது கொஞ்சம் கவனமாக உங்களுடைய வார்த்தைகளை கொஞ்சம் அளந்து பேசுங்க. இதுதான் இந்த குறளோட பொருள். இப்போ இந்த டை பவுடர் யூசேஜ் எப்படிமான்னு எல்லாரும் கேட்டீங்க. இந்த பாருங்கள், இதில் நான் உங்களுக்கு சொன்னேன் 70 கிராம்ஸ் இதில் இருக்குது. இதில் நீங்கள் அரை ஸ்பூன் தான் எடுக்கணும். அரை ஸ்பூன் எடுத்துட்டு உடனே என்ன செய்யணும், நல்லா ஏர்டைட் பண்ணிடணும். ஏர்டைட் பண்ணி அந்த மாதிரி நல்லா காற்று போகாமல் நீங்கள் வந்து போட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு இறுக்கி வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடணும் இந்த பவுடரை. இல்லைன்னா நீங்கள் இது வந்து ஏர் போச்சுன்னா உங்களுக்கு அடுத்த தடவை கலர் ஏறாது. ஏன்னா இது நம்ம நீண்ட நாட்கள் யூஸ் பண்ணுறது. அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இது வந்து நான் சொன்ன மாதிரி அரை ஸ்பூன் தான் போடணும். மறுபடியும் சொல்கிறேன், அரை ஸ்பூன் யூஸ் பண்ணுங்கள், அதுக்கு மேலே வேண்டாம். அரை ஸ்பூனே ஊறி வரும்போது நிறைய வரும். அது ஒன்று. அதுக்கப்புறம் இந்த ஹேர் ஆயில் அடர்த்தி ஜாஸ்தி. ஹேர் ஆயில் வந்து நீங்கள் கொட கொடன்னு ஊற்றி தடவக்கூடாது. 4 ட்ராப் தான் எடுக்கணும். 4 ட்ராப் பத்தலைன்னா 6 ட்ராப் எடுங்க. 6 ட்ராப் எடுத்து நல்லா மசாஜ் பண்ணுங்கள். அதை எப்போ பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நைட் 8 மணிக்கு மேலே பண்ணிங்கன்னா நல்லா தூக்கம் வரும் ஒன்று. அதுக்கப்புறம் நமக்கு கண் எரிச்சல் இருந்தால் அதுவும் அடங்கும். அதுக்கப்புறம் இந்த வேர்க்கால்கள் வந்து எப்போ வேலை செய்யும்னு கேட்டிங்கன்னா இரவு நேரங்களில் தான் அந்த வேர்க்கால்கள் வேலை செய்யும். அதனால் ராத்திரி நல்லா மசாஜ் பண்ணி ஹேரை பெண் பிள்ளைங்க நல்லா இறுக்கி கட்டி வைங்கம்மா. பகலில் கூட நீங்கள் எப்படி லூஸ் ஹேர் விட்டுக்கோங்க, ஆனால் ராத்திரியில் உங்கள் ஹேரை நல்லா இறுக்கி கட்டுங்க. இந்த 2 அட்வைஸ் தான். இது பாருங்கள், இந்த திருக்குறள் எங்கே போனாலுமே நான் கொண்டு போவேன். எங்கேயுமே வெளிநாடுகளுக்கு போகும்போதெல்லாம் இது இல்லாமல் நான் போக மாட்டேன். ஏன்னா திருக்குறள் மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்து அறமுறைகளையும் சொல்லிக் கொடுக்கக்கூடியது திருக்குறள் தான். திருக்குறள் படிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நாம் நெறி தவற மாட்டோம். அதான் இதில் முக்கியமான விஷயம். இது சின்னதாக அழகாக வச்சுருக்கேன் பாருங்கள், ஓலைச்சுவடி மாதிரி. இது ஹேண்ட்பேக்குள்ளே போயிடும். எங்கேயாவது ஏதாவது கேட்டாங்கன்னா, கூட்டங்களில் எங்கேயாவது பேசணுன்னா இதுலேருந்து ஒரு குறள் எடுத்து அதில் ஏதாவது ஒரு கருத்தை எடுத்து நான் பேசிட்டு வந்துடுவேன்.